ஹாய் மக்களே, இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மழை காலத்தில் ஈரப்பதம், வீட்டுக்குள்ளே ஓத அடிக்கிறது, இதெல்லாம் நிறைய இருக்குதுன்னு தெரியும் எல்லார் வீட்லேயும். இப்போ வந்து நம்ம மழை பெஞ்சால் வீட்டுக்குள்ளே இது இல்லாமல் இருக்க வாட்டர் ப்ரூஃபிங் தான் அடிக்க போகிறோம். அதாவது செவுத்துக்கு டாக்டர், நம்மளுக்கு டாக்டர் தெரியும், செவுத்துக்கு டாக்டருக்கு தெரியுங்களா? அதை தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம். ஆ இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் நிப்பானில் விட்டுருக்காங்க. இது வந்து எப்படி என்ன மெத்தடுன்னா, இது கொடுத்துருவாங்க. அப்புறம் பவுட்ரு சிமெண்ட் கலரில் தான் இருக்கும், அதை கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதை ஓப்பன் பண்ணிக்கிட்டு கம்மி கம்மியாக தேவையான அளவு தான் ஊற்றணும், ரொம்ப ஊற்றக்கூடாது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளையாக தான் வரும். இப்போ வந்து நிப்பானில் நல்ல இதுக்கு வந்து நல்ல வாரண்டியும் தராங்க. இது வந்து நீங்கள் வீடு வந்து ரொம்ப ஒழுகுது, ஓதம் அடிக்குது, பொரிஞ்சிருக்கு, அந்த மாதிரி இடத்துக்குலாம் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி அளவாக ஊற்றிக்கிங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ பவுட்ரு எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம பவுட்ரு ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம இதை வந்து இதோட கெமிக்கல் ஊற்றிருக்கோம், அதோட இதை கலந்துக்கலாம். இதில் என்ன ஸ்பெஷல்னால், நீங்கள் இப்போ மழை தண்ணி உள்ளே வர்றது, அந்த வெடிப்பு, கோ இது இரு எல்லாத்தையுமே இது க்யூர் பண்ணுது. இதுக்கு வந்து அஞ்சு ஆறு வருஷம் வரைக்கும் நிப்பான் கிளைம் பண்ணுறாங்க, வாரண்டி கொடுக்குறாங்க. அஞ்சு வருஷன்றது கம்மி இல்லை, ஜாஸ்தி தான். அதுக்கு மேலேயும் வரலாம். நம்ம மெயின்டெனன்ஸு தான். அதனால் இதெல்லாம் நம்பி வாங்கலாம். ஓகே, கலந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம், பவுட்ரு இன்னும் கொஞ்சம் போடலாம். நம்மளுக்கு வந்து சிமெண்ட் மாதிரி இருக்கும். அது வந்து உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக நல்லாயிருக்கும். இப்போ மழை காலத்தில் ரொம்ப தேவையானது இது. இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள்.
பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்த தான் அடிக்க போகிறோம். இந்த இடத்துலேருந்து தான் மழை ஓதம் வந்து அடிச்சிட்ருக்கு, தண்ணி இறங்கிட்டுருக்கான். அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ரொம்ப பள்ளம் கிராக் இருக்க இடத்துல இந்த மாதிரி டியூலக்ஸில் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஏசின்னு அந்த மாதிரி இதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எப்படின்னா வெடிப்பு வந்து இதாகும், வெடிப்பு மாவுன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கலரில் வரும். இது சும்மா லைட்டாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். கிராக் பில்லருன்னு பேர். இதை வச்சிங்கன்னா உங்களுக்கு கிராக்குன்றது ரொம்ப குறையும், குறையுன்றதை விட வராது. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இந்த நம்ம இப்போ கலக்கு ரெடி பண்ண கோட்டிங்கை கொடுக்க போகிறோம். வாங்க கொடுக்கலாம். ம் பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு லைஃப்பும் வரும், இந்த மாதிரி இதாகும். அப்புறம் நீங்கள் இதுக்கு மேலே ப்ரைமர் அடிக்கணும் அடிச்சுக்கலாம். உங்களுக்கு எது தேவைன்ற பெயிண்ட்டை வேணுமோ நீங்கள் அடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் உங்களுக்கு வாட்டர் டெஸ்டினேஷனே இருக்காது. ஓகே மக்களே, இதே மாதிரி வேற ஒரு நல்ல கண்டென்ட்ல உங்களை சந்திக்கிறேன். உங்களை வந்து விடைபெறுவது பிரேம். பாய்.